நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
என் பெரிய மாமியாரின் மூத்த மருமகளுக்கு சித்தப்பா முண்டிக்கு பிறந்த இடத்து அத்தைக்கு சின்ன மாமனார் மகளுக்கு நாத்துனா தாண்டி இன்னைக்கு இங்க கூட்டிட்டு வர பொண்ணு. இப்ப புதுசா கல்யாணம் ஆறவரங்க தன் கணவனுக்கு அத்தியாண்டினா நம்மளும் அப்படியே அத்தியாண்டின்னு கூப்பிடுவோம். அத்தியாண்டினா ஐத்தியாண்டி, அத்தியாண்டி தான் கரெக்டான சொல், ஐத்தியாண்டி மருவி வந்தது, அதையே நம்ம சொல்லிடுவோம்னு சொல்றாங்க. இதை ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கலாம். தன் கணவனுக்கு அத்தியாண்டினா நமக்கு என்ன ஆட்சி முறை, அப்படியே எதிர்பதமா சொல்லிட்டா போதுங்க, அவ்வளவுதான். நம்ம கணவர் 1க்கு 4 சேலை கூட எடுத்து கொடுத்துருப்பாரு. ஆனா நம்ம ஆத்தா வீட்டுல இருந்து வரும் பார்த்தீங்களா சீரு, பாருங்க சொல்லும் போதே ஆச்சிக்கு ஒரே முகம் ஃபுல்லா சிரிப்பா இருக்கு. அதனால அந்த சீர் வருது பார்த்தீங்களா, அந்த சீர்ல அவங்க கொண்டு வர கண்டாங்கியும் அந்த தாலிக்கும் ஈடு இணை எதுவுமே இல்லை. கோடி கொட்டி கொடுத்தாலும் அது வரவே வராது. எத்தனை பெரிய பச்சி பிள்ளைகளோ அவர்களோ கொண்டு வந்தால் கூட தன் சொந்த உடன்பிறப்பான அண்ணனும் தம்பியும் கொண்டு வரும் சீரின் அழகே சிறப்பு. அன்றைக்கு நமக்கு வரும் ஏற்படும் பெருமிதமே தனிதான். ஆட்சி, ஆட்சி பொதுவாக நம் வழக்கில் பயன்படுத்தக்கூடிய சொல். செட்டியாரில் வந்து ஆட்சியின் பெண்களை குறிப்பிடுவோம். இப்ப ஆட்சிங்கிறது உடன் பிறந்த மூத்த பெண்கள். சித்தப்பா, பெரியப்பா, சின்னத்தா, பெரியத்தா மக்களில் தன்னை விட மூத்த பெண்கள். தன் மனைவிக்கு அத்தியாண்டி அண்ணன் பெண்டீர் முறையுள்ளவர்கள். தன் கணவனுக்கு மூத்த கொழுந்தனார் மனைவி அத்தியாண்டி அண்ணன் பெண்டீர் முறையுள்ளவர்கள்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number 10, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
இந்த உறவு முறை வந்து நான் அப்படியே சொன்னால் உங்களுக்கு என்ன இந்த ஆட்சி சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஒன்றும் புரியலையே என்னவங்கன்ட்டு இல்லை ஒரு சார்ட்டை ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். ஸ்கூல் டீச்சர் மாதிரி நினச்சிக்காதீங்க, ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன். நம்ம யதார்த்தத்தை மட்டும் சொல்லிட்டு விடுவேன். ஆனால் கவனிக்காமையும் இருக்காதீங்க, ஏன்னா இதை வச்சு அடுத்த கொஸ்டின் கேட்போம், அதனால ரெடியாக இருங்க. உறவு முறை பெயர்கள். உறவு நான் முன்னாடியே சொன்னதுதான், நம்மளோட சமூகத்தின் பண்பாடையும் கலாச்சாரத்தையும் உறவுமுறை பெயர் வச்சு தான் தெரிஞ்சுக்கிறோம். இந்த உறவுமுறை, நம்மளுடைய உறவுமுறை பெயர்கள் ஒவ்வொன்றும் பழந்தமிழ் சொற்கள். இதில் பார்த்தீங்கன்னா முன்னிலையில், அதாவது சிங்குலர் ப்ளூரல் சொல்லுவோம்ல, நம்ம முன்னிலையில் சொல்கிற சொல்லும் அப்புறம் மற்றவங்களோட நிறைய பேரோட சேர்ந்து நம்மக்கிட்ட இல்லாதவங்கள சொல்கிறதும் எப்படி சொல்கிறோம் அந்த சொல்லைன்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல நம்மை இந்த உலகிற்கு கொண்டு வந்த ஆத்தாள்ல இருந்து ஆரம்பிப்போம். ஆத்தாள் தாயை குறிக்கும் சொல் எவ்வளவு அழகானது. ஆத்தாள் கண்டித்து வளர்த்தால் பிள்ளைகள் வீட்டில் நல்ல பிள்ளைகளாக இருக்கும். இப்படிப்பட்ட ஆத்தாளை நம்ம என்ன சொல்றோம்? இப்ப இருக்க பிள்ளைகள், இப்பதான் ஆட்சி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க மம்மி மாம் அப்படின்னு. அந்த காலேஜ் போற பிள்ளைகளாம் இப்ப மம்மில இருந்து இப்ப மாறிட்டாங்க. சாயந்தரம் வந்து பேகை ஷோஃபால போட்டு என்ன மாம் இன்னைக்கு என்ன டிஃபனு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா அவங்க கேட்கற தப்பு இல்லைங்க. நம்ம ஃபர்ஸ்டே என்ன பண்ணியிருக்கணும், மம்மின்னு சொல்லும் போதே அப்படி சொல்லக்கூடாது அப்பச்சி, என்னை ஆத்தான்னு சொல்லி, ஏன்னா அம்மான்னு சொல்லணும்னு சொல்லணும். அம்மான்னு அழகா சொல்லலாம் நம்ம. ஆத்தாள் தான். இப்போ நான் ஒரு சிறிய எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஏன்னா என்னோட குடும்பத்தில் உள்ளதானே எனக்கு தெரியும். இங்கே என்னோட அண்ணன் வந்திருக்காங்க, அவங்களோட இப்போ இங்கே வந்து என்னோட அண்ணன் பெரிய அண்ணன் வந்திருக்காங்க. அவங்களோட சின்ன பொண்ணு பேர் மீனாட்சி. அவ வந்து அவங்க அம்மாவை அப்பப்போ ஆத்தா ஆத்தா அப்படின்னு கூப்பிடுவா. எனக்கு நல்லா இருக்கும் அது ஆத்தா. ஏன் நமக்கு சொல்ல வர மாட்டேங்குது. எங்கள் அப்பாலாம் அவங்க அம்மாவை ஆத்தா, அம்மா எங்கள் அம்மாவும் ஆயாவெல்லாம் ஆத்தாள்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம ஜென்ரேஷனில் அம்மான்னு சொல்கிறோம். இனி அதுக்கு நமக்கு அடுத்த பிள்ளையெல்லாம் மம்மிக்கு போகுது. அதை தடுத்து இனிமேல் ஆத்தாள்னு சொல்லி நம்ம ஆத்தாள்னு சொல்லி பழகுவோம். அடுத்து நம்ம பிள்ளைகளும் அதை சொல்லி பழகட்டும். அந்த நம்மளுடைய முறையை விட்டுற வேண்டாம். அதுக்கடுத்து அம்மா கண்டிச்சு வளர்த்தா வீட்டுக்கு நல்ல பிள்ளையா இருப்பான், அப்பா கண்டிச்சு வளர்த்தா நாட்டுக்கே நல்ல பிள்ளையை கொண்டு வந்து தர முடியும். அப்படிப்பட்டவங்க தான் அப்பச்சி. அந்த அப்பச்சி என்னன்னா, இப்ப நம்ம மற்ற சமூகத்துல ஊருக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மளிகை கடைக்காரங்க மற்ற சமூகத்துலலாம் என்ன அப்பச்சி எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம அப்பச்சின்றதையே விட்டுட்டோம், அப்பான்னு சொல்றோம், டேடி அப்படின்னு சொல்றோம். அப்புறம் இப்போ புதுசா சீரியலை பார்த்து பிள்ளைகள் மாறி இருக்காங்க. நான் அதையும் கேட்டிருக்கேன், டாடா அப்படிங்கிறாங்க. அது என்ன டாடா, டேடி. அந்த டேடி மம்மியவே விட்டுருவோம். அது வந்து எகிப்தியர்கள் பயன்படுத்தக்கூடிய சொல், நெகட்டிவான சொல். அதனால அதை இன்னுமே தயவு செய்து மம்மின்ற வார்த்தையை சொல்லாமல் அம்மா ஆத்தா அப்படின்னு சொல்ல பழகுவோம். அடுத்தது அண்ணன். அண்ணன்னா யாரு? இப்போ அண்ணன்னா நம்ம சமூகத்தில் பொதுவாக அண்ணன், பொதுவாக நம்ம செட்டியார்கள் எல்லாருமே அண்ணன் தான் நம்ம சொல்லுவோம். அது இல்லாமல் அண்ணன்னா உடன் பிறந்த மூத்த ஆண்கள். அதுக்கு அடுத்தது சித்தப்பா பெரியப்பா சின்னத்தா பெரியத்தா இருக்காங்கல்ல, அவங்களோட பிள்ளைங்க. தன்னை விட பெரியவங்களா இருந்தா அவங்களுடைய பிள்ளைங்க. தன்னை விட மூத்த சகலை, அந்த சகலைக்குள்ள மீனிங் அடுத்து வரும்போது சொல்றேன். நாத்தனார் கணவன், தன் கணவருக்கு அத்தான் முறையுள்ள அனைவரும்.
இந்த அண்ணன் தம்பியோட கூட பிறந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை விட கொடுத்து வச்சவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லைங்க. ஏன்னா கண்ணின் இமை போல் காப்பவன் தான் அண்ணன். நம்ம அப்பாவுக்கு அப்புறம் நம்ம அண்ணன் வந்து அந்த தந்தையோட ஸ்தானத்தை எடுத்துப்பாரு. ஏன்னா இப்ப நம்ம சொல்ற கல்யாணத்தப்பெல்லாம் நம்ம அப்பா அம்மா நமக்கு எல்லாம் செய்வாங்க, அண்ணன் தம்பி செய்வாங்க. அதுக்கடுத்து நம்ம 60ஆம் கல்யாணத்தப்பெல்லாம் ஒரு சில நமக்கு கொடுத்து வைத்தவராக இருந்தாலும் அப்பா அப்பச்சியும் ஆத்தாவும் இருப்பாங்க. அப்படி இல்லாத சமயத்தில் ஆத்தா முறை வீட்டு சீதனம் வரும்ல. நம்ம 60ஆம் கல்யாணத்துல நம்ம கணவர் 1க்கு 4 சேலை கூட எடுத்து கொடுத்துருப்பாரு. ஆனா நம்ம ஆத்தா வீட்டுல இருந்து வரும் பார்த்தீங்களா சீரு, பாருங்க சொல்லும் போதே ஆச்சிக்கு ஒரே முகம் ஃபுல்லா சிரிப்பா இருக்கு. அதனால அந்த சீர் வருது பார்த்தீங்களா, அந்த சீர்ல அவங்க கொண்டு வர கண்டாங்கியும் அந்த தாலிக்கும் ஈடு இணை எதுவுமே இல்லை. கோடி கொட்டி கொடுத்தாலும் அது வரவே வராது. எத்தனை பெரிய பச்சி பிள்ளைகளோ அவர்களோ கொண்டு வந்தால் கூட தன் சொந்த உடன்பிறப்பான அண்ணனும் தம்பியும் கொண்டு வரும் சீரின் அழகே சிறப்பு. அன்றைக்கு நமக்கு வரும் ஏற்படும் பெருமிதமே தனிதான். அதை உணர்ந்தவர்களுக்கு நன்றாக புரியும். அடுத்தது அண்ணமுண்டி, அண்ணனின் மனைவி. அவங்க நல்லவங்களா அமைஞ்சிட்டா நம்மளை விட கொடுத்து வச்சாங்க, அதுக்கு மேல யாரும் இல்லைங்க. ஏன்னா அண்ணமுண்டி சொன்னாதான் அண்ணனும் அண்ணமண்டியும் சேர்ந்தால்தான் அந்த குடும்பத்தில் உறவுகள் இன்னும் நீண்டு நிலைத்து வரும். அதனால அண்ணமுண்டியோட பங்கு பெரும் பங்கு. ஏன் இதெல்லாம் இவர்களோட முக்கியத்துவத்தை நான் சொல்றேன்னா, அவர்களுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து அவர்களை அந்த உறவு முறை வைத்தே நாம் கூப்பிட வேண்டும் என்பதற்காக. இங்கு நான் வரும்போது ஒரே ஒரு ஆட்சி மட்டும்தான் சொன்னதை கேட்டேன், வாங்க அண்ணமுண்டி அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, அப்பா ஒருத்தராவது அண்ணமுண்டின்னு சொல்லிட்டாங்க. இப்போ யாரும் அண்ணமுண்டி சொல்ல வேண்டாம், அது முண்டி நல்லாவே இல்லை, அண்ணி சொல்லுங்கிறாங்க. ஆனா நம்மளுடைய சொல் அண்ணமுண்டிங்கிறத இனிமே பயன்படுத்துவோம். அடுத்தது ஆட்சி. ஆட்சி பொதுவாக நம் வழக்கில் பயன்படுத்தக்கூடிய சொல். செட்டியாரில் வந்து ஆட்சியின் பெண்களை குறிப்பிடுவோம். இப்ப ஆட்சிங்கிறது உடன் பிறந்த மூத்த பெண்கள். சித்தப்பா, பெரியப்பா, சின்னத்தா, பெரியத்தா மக்களில் தன்னை விட மூத்த பெண்கள். தன் மனைவிக்கு அத்தியாண்டி அண்ணன் பெண்டீர் முறையுள்ளவர்கள். தன் கணவனுக்கு மூத்த கொழுந்தனார் மனைவி அத்தியாண்டி அண்ணன் பெண்டீர் முறையுள்ளவர்கள். இப்ப புதுசா கல்யாணம் ஆறவரங்க தன் கணவனுக்கு அத்தியாண்டினா நம்மளும் அப்படியே அத்தியாண்டின்னு கூப்பிடுவோம். அத்தியாண்டினா ஐத்தியாண்டி, அத்தியாண்டி தான் கரெக்டான சொல். ஐத்தியாண்டி மருவி வந்தது, அதையே நம்ம சொல்லிடுவோம்னு சொல்றாங்க. இதை ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கலாம். தன் கணவனுக்கு அத்தியாண்டினா நமக்கு என்ன ஆட்சி முறை, அப்படியே எதிர்பதமா சொல்லிட்டா போதுங்க, அவ்வளவுதான்.
இந்த ஆட்சிமார்கள் எப்போதுமே ரொம்ப நுணுக்கமானவங்க, சிக்கனமானவங்க. சிக்கனம்னா கஞ்சோன்னு கிடையாது, தேவைக்கு செலவு பண்ணுவாங்க, வீணாவில் செலவு பண்ண மாட்டாங்க. அதனால் அது நம்ம பரம்பரை, நம்ம ரத்தத்திலேயே ஊறின ஒன்று. இந்த ஆட்சிகள் எவ்வளவு நுண்ணறிவு மிக்கவர்கள் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான், அதை மட்டும் சொல்லிடுறேன். அது என்னன்னா, அந்த காலத்துலலாம் அரசவையில் கண்டிப்பாக நம்ம நகரத்தார்கள் இடம்பெற்றிருப்பாங்க. ஏன்னா நகரத்தார்களின் யோசனை அன்று உள்ள தீர்வுக்கு மட்டுமல்ல, என்றென்றும் காலாகாலத்துக்கும் உள்ள யோசனையை தான் சொல்லுவாங்களாம். அப்படி இருக்கும்போது ஒரு அரசருக்கு சந்தேகம், ஒரு முத்து ஒன்று இருக்கு, அந்த முத்துல எந்த ஒரு கருவியையும் பயன்படுத்தாமல் துளை கொண்டு வரணும்னு சொன்னாராம். அதை அங்கே உள்ளவங்க எல்லா அமைச்சர்ட்டும் ஒன்றும் தெரியலையே, எப்படி இது கருவி இல்லாமல், என்னடா இது மன்னனுக்கு இப்படியெல்லாமா சந்தேகம் வரணும், இப்படியெல்லாமா கேள்வி கேட்குறாருன்னு ரொம்ப குழப்பத்தில் இருந்தாங்க. அப்போ அங்கே இருந்த நம்ம ஒருவர் சொன்னாங்க, எங்கள் ஆட்சிமாருக்கு இந்த முத்து மணி பவளம்லாம் பற்றி நல்லா தெரியும் அரசரே, நான் நாளைக்கு வரும்போது எங்கள் ஆட்சியை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாராம். வீட்டில் வந்து ஆட்சிட்டையும் சொல்லிட்டாரு, நாளைக்கு நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் இந்த மாதிரி கேட்டார் ராஜான். சரி, அடுத்த நாள் ஆட்சியும் அண்ணனும் போயிட்டாங்க. போய் ராசா கேட்குறாரு, இந்த மாதிரி இந்த முத்துல வந்து துவாரம் வரணும், ஆனால் எந்த கருவியும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ ஆட்சி ஒரு விடை சொன்னாங்க. அது யாராவது யோசிக்க முடியுமா? யாருக்காவது இங்கே யோசிச்சு ஏதாவது பதில் சொல்ல முடியுமா?
இங்க சொல்றாங்க, இந்தாங்க மைக்கு.
சர்க்கரைக்குள்ள வச்சிருப்பாங்க. அந்த ஸ்வீட்னஸ்க்காக எறும்பு வந்து துளை போடும்.
இவங்க கரெக்டாக சொல்லிட்டாங்க. அதாவது அந்த சர்க்கரை பாகை வந்து ரெண்டு பக்கமும் வச்சிருவாங்க அந்த ஆட்சி சர்க்கரை பாகை. அப்ப எறும்பு மெது மெதுவா வந்து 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 தொலை போட்டு அதை ஓட்டையை கொண்டு வரும். அப்ப எவ்வளவு நுண்ணறிவு மிக்கவர்கள் நம்ம ஆட்சிமார்கள். நம்ம ஆட்சியெல்லாம் நமக்கே நம்ம கைத்தட்டிக்கணுங்க. நம்ம இவ்வளவு சிறந்தவர்கள், எதை கொடுத்தாலும் நம்ம நுண்ணறிவோட செயல்படுவோம். அவங்க அவ்வளவு அழகான விடை சொன்னதற்கு.
பெயர் மங்கையர்க்கரசி, உங்க பெயர்.
அத்தான், அத்தான்ங்கிறவங்க இப்ப மருவி வந்து நம்ம ஐத்தான்னு சொல்றோம், ஆனா அது வந்து அத்தான் தான் கரெக்டான சொல்லுன்னு புத்தகத்துல இருக்கு. அத்தான், அத்தை மகன், அம்மான் மகன். அப்புறம் ஆட்சி கணவன், ஆட்சி கணவன் நம்ம ஐத்தான் தான் சொல்றோம் இப்ப, ஆனா அத்தான். அப்புறம் மைத்துனர் மூத்தவராயின், மச்சான் சொல்றாங்கல்ல இப்பெல்லாம், மைத்துனர் மூத்தவராயின், மனைவிக்கு அண்ணன் முறை உடையவர்கள். அதே மாதிரி கணவனுக்கு அண்ணன் முறை உடையவர்களை நம்ம அத்தான் சொல்லணும், சரியா? இந்த அத்தான்ன்றது மருவி ஐத்தானா வந்தது. அடுத்தது தம்பி, உடன் பிறந்த ஆண்களுள் இளையவர்கள். நான் முன்னாடியே சொன்னல, தம்பி உடையான் படைக்க அஞ்சான். அந்த மாதிரி தான் ஆடாவிட்டாலும் தன் சதை ஆடும். என்ன, அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை தம்பிக்கு நிற்பாரு, தம்பிக்கு ஒரு பிரச்சனை அண்ணன் நிற்பாங்க. அப்புறம் ஆட்சிமார் தங்கைமாருக்கும் தம்பி வந்து நிற்பாங்க. இப்போ தம்பி, அண்ணன் தம்பி உறவு புனிதமானது. அதுக்கு அடுத்தது தம்பி வண்டி, தம்பியின் மனைவி தம்பி வண்டி.
தங்கச்சி, உடன் பிறந்த பெண்களுள் இளையவர்கள். இந்த தங்கச்சி உறவு என்ன தெரியுமா? நம்ம ஆச்சி, என்னோட ஆச்சி இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப பெரியவங்க. அப்பப்ப என்னைய அவங்க பொண்ணு மாதிரியே நினைச்சு பார்த்துப்பாங்க. அதனால அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க பொண்ணு, அவங்களுக்கு எனக்கு ரொம்ப வித்தியாசம் அதிகம். அவங்க பொண்ணு அதனால பொறாமப்படுவா, நீ தான் அவளுக்கு மூத்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஆச்சி தங்கச்சியா இருக்கிறதுல நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். அடுத்தது அப்பத்தாள், தந்தையின் தாய், அதாவது அப்பச்சியின் ஆத்தாள் அப்பத்தாள், சரியா? அது தந்தையின் தாய். அடுத்தது ஆயாள், ஆத்தாளின் தாய், தாயின் தந்தை, சரி தாயின் தாய், அது வந்து ஆயாள். அடுத்தது ஐயா, தந்தையின் தந்தை, தாயின் தந்தை. இந்த இரண்டு பேரோட தந்தையும் நம்ம பொதுவாக ஐயான்னு அழைக்கிறோம். இந்த அப்பத்தாள், ஆயா, ஐயா அவங்களோட ரோல் என்ன தெரியுமா? அவங்களோட ரோல் தான் ரொம்ப முக்கியம். அவங்க மட்டும் வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிள்ளைங்க சூப்பராக வளரும். இதை செய்யாத, லைட்டை போடாத, ஃபேனை போடாத, அதை கரெக்டாக அமர்த்தி, இது யாரு கரண்ட் பில்லு கட்டுறது, தண்ணியில kolam போடாத, நகை தண்ணி நம்ம வளர்க்காத, ஊசியை நைட்ல எடுக்காத, தலையை சீவாத, பேனை குத்தாத நைட்ல அப்படின்னு எல்லாம் சொல்லி தருவாங்க. கதையும் சொல்லுவாங்க, உறவுகளையும் சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது ஐயா வண்டி, ஆயா அப்பத்தா இருக்காங்கல்ல, அவங்களோட அண்ணன் தம்பி இருப்பாங்க, அவங்களோட மனைவியை தான் நம்ம ஐயா வண்டின்னு சொல்றோம். இந்த ஐயா வண்டின்ற வார்த்தை ரொம்ப யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, நிறைய சொல்லுவாங்க எங்க ஊர்லலாம். அடுத்தது மகன், ஆண் குழந்தை, தனக்கு பிறக்கும் ஆண் குழந்தையை தான் மகன் சொல்றோம். மகமுண்டி, மகனுடைய மனைவி, அதாவது மருமகள். அடுத்தது மகள், மகள் தன்னுடைய பெண் குழந்தை. மாப்பிள்ளை, மகளின் கணவன் மாப்பிள்ளை. இந்த அவசரத்துலையும் இந்த ஒன்றை மட்டும் சொல்றேன், அது நமக்கு நம்ம சமூகத்திற்கு இப்ப தேவையானது. அதாவது இந்த மாப்பிள்ளையும் மகமுண்டியும் கூப்பிடுறது சும்மா இல்லைங்க. இப்ப அவங்க அண்ணன் முன்னாடி சொன்னாங்கல்ல, ஜாதகத்தை பார்த்தே நமக்கு வயது ஆயிடுதுன்னு சொல்லிட்டு. அது நான் என்ன சொல்றேன்னா, நம்மளோட தீர்வு நான் இல்லை, நம்ம எல்லாரும் சொல்ற தீர்வு, எல்லா சமூகத்திலையும் நம்ம பேசும்போது கேட்கிற தீர்வு தான். ஜாதகத்தில் 10 பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வதை விட நம் குழந்தைகளுக்கு இடத்திற்கு ஏற்றாற்போல் எப்படி விட்டு கொடுத்து அனுசரித்து சூதனமாக பேச வேண்டிய இடத்தில் பேசி, அமைதி காக்க வேண்டிய இடத்தில் அமைதி காத்து, எவ்வாறு பேசினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம், எவ்வாறு பிரச்சனைகளை சமாளிப்பது என்று நமக்கு நம் ஆத்தா அப்பச்சி ஆயா ஐயா கூறியதை நாம் இன்று சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தால் மனமுறிவும் மற்ற சமூகத்தினருடன் திருமணம் ஆவதையும் நம்ம தடுக்கலாம்.
அதனால இதை மட்டும் மனசுல வச்சுட்டு இந்த பிள்ளைகளை சிறு வயதுல இப்ப போன பிள்ளைகளை ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம சமூகத்துல 10% அந்த மாதிரி போறாங்க. அதை தடுக்கணும்னா சிறு வயதிலிருந்தே கண்டிப்போட வளர்க்கணும். கண்டிப்புனா ரொம்ப இல்லை, நம்ம என்ன சொல்லணுமோ அதை சொல்லி கொடுத்து வளங்க. சம்மந்தியான் தன் மகன் அல்லது மகள் மாமனார். இது எதுக்காக இவ்வளோ நம்ம பார்க்குறோன்னா நீங்க இப்பவே படிச்சுக்கோங்க, அதை பத்தி விளையாட்டு இருக்கு. சம்மந்தியாள் தன் மகன் அல்லது மகள் மாமனார். பெயரன், பேரன் சொல்றோம், அது பெயரன், மகனுக்கும் மகளுக்கும் பிறக்கும் ஆண் குழந்தை. பேரமுண்டி பேரனின் மனைவி. கொள்ளு பேரன் கொள்ளு பேர்த்தி, அதெல்லாம் இதுலயே போட்டிருக்கோம் பாருங்க. அவங்கெல்லாம் நம்மளுடைய வாரிசுக்கள். எள்ளு பேரன் எள்ளு பெயர்த்தி, சரியா? அது வரைக்கும். அதுக்கு அடுத்தது அத்தை. அத்தை வந்து ரொம்ப ஐத்தைன்னு மருவி வந்துச்சு. அத்தை சரியான சொல். அது வந்து தந்தையுடன் பிறந்த பெண். அத்தையோட ரோல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க தன்னோட விசேஷம் இருந்தா கூட அவங்க நம்ம வீட்டில் விசேஷம் அந்த ஆத்தா வீட்டு விசேஷத்துக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. கல்யாணத்துல இருந்து எல்லாத்துக்கும் அவங்களோட பங்கு மிக முக்கியமானது. தங்கள் வீட்டில் பிறந்த பெண் பிள்ளை அவர்கள். அம்மான் தாயுடன் பிறந்த ஆண். அத்தை கணவன் மாமனார். அம்மான்னா யாருன்னா மாமா. நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா மாமா, அதை தான் இப்ப லேட்டஸ்டா மாம்ஸ் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்ப அந்த வார்த்தையெல்லாம் நம்ம இனிமே பயன்படுத்த வேண்டாம். மாமான்னு அழகா தமிழ் வார்த்தையை கூறி முறையை பயன்படுத்துங்கள். அம்மானின் மனைவி, அதாவது மாமாவோடைய மனைவி அம்மா முண்டி. அத்தியாண்டி, ஐத்தியாண்டின்னு நம்ம மருவி வந்த சொல் அத்தியாண்டி. அத்தை அம்மான் மகள். அப்புறம் மூத்த நாத்தனார், கணவனுக்கு ஆட்சி முறை உடையவர்கள். அடுத்தது கொழுந்தனார், கணவனுடன் பிறந்த ஆண்கள். நம்ம செட்டியாரோட பிறந்த ஆண்கள் வந்து கொழுந்தனார். கொழுந்தனாமுண்டினா அவங்களோட மனைவி கொழுந்தனாமுண்டி. கொழுந்தியாள்னா யாரு? மனைவியுடன் பிறந்த பெண்கள். சகலை கொழுந்தியாளின் கணவர். அது அப்ப சொன்னோம்ல அண்ணன் முறையில சகலை, அது வந்து கொழுந்தியாளின் கணவர். அடுத்தது மைத்துனர், மனைவியுடன் பிறந்த ஆண் மகன். பெரியப்பச்சி தந்தையின் அண்ணன், தாயின் ஆட்சி கணவர். பெரியத்தாள் தாயின் ஆட்சி தந்தையின் அண்ணன் மனைவி. சித்தப்பா தந்தையின் தம்பி தாயின் கணவர். சின்னத்தாள் தந்தையின் தம்பி மனைவி தாயின் தங்கை. பெரியப்பத்தாள் அப்பத்தாவின் ஆட்சி ஐயாவின் அண்ணன் மனைவி தந்தையின் பெரியத்தாள் உறவு முறையினர். சின்னப்பத்தாள் அப்பத்தாவின் தங்கை ஐயாவின் தம்பி மனைவி தந்தையின் சின்னத்தாய் உறவு முறைகள். சின்னத்தா உறவு முறைகள்லாம் வந்து சின்னப்பத்தாள். சின்ன ஐயா ஐயாவின் தம்பி அப்பத்தாவின் தங்கை கணவர் ஆயாளின் தங்கை கணவர். தாயாருக்கு சித்தப்பா முறை உள்ளவர்கள், தந்தைக்கு சித்தப்பா முறை உள்ளவர்கள்.
இவங்க இந்த இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, தாய பிள்ளையெல்லாம் ஒரு விசேஷத்துக்கெல்லாம் ஒன்று சேருவோம்ல, அப்போ புதுசாக கல்யாணம் ஆன பிள்ளைங்க வந்துருந்துச்சுன்னு வைங்க, என்னத்தா சும்மா இருக்கியா அப்படிம்பாங்க. எனக்கு அப்படிதான் கல்யாணம் ஆனோடனே என்னன்னா, அடுத்தது ஒரு திருமணத்துக்கு கூட்டு போவாங்கல்ல, புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணும் பிள்ளையும் அடுத்த திருமணத்துக்கு கூட்டு போவாங்கல்ல. அப்போ எய்த்த வீடு திருமணம் ஒரு வாரம் தான், எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தான். ஒரு வயசான பெரியவங்க, அவங்க என் திருமணத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க போல இருக்கு. அவங்க என்னைய பார்த்தோன்னே, என்னத்தா சும்மா இருக்கியா? ஆமா சும்மா இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது சும்மா இருக்கேன்னா நல்லா இருக்கேன்னு அர்த்தம். நான் நினச்சி சும்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன் பெருசா. நான் அதை வந்து அதை இன்னொரு எங்கள் ஐடியாண்டி பார்த்துட்டே இருந்தேன், ஏண்டி அவங்க சும்மா இருக்கானா என்ன அர்த்தம்? ஆமா சும்மா இருக்கேன்னா நல்லா இருக்கேன்னு கேட்டாங்க, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டேன். அப்படி இல்லை அர்த்தம், நீ மாசமா இருக்கியா என்னன்னு தாண்டி கேட்குறாங்க அப்படின்னு. அட கடவுளே, ஒரு வாரம் தானே ஐடியாண்டி ஆகுது, அதுக்குள்ள நான் எங்கிட்ட மாசமாக்குறது அப்படின்னு சொன்னேன். அதனால இந்த உறவுகள்லாம் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? இந்த உறவுகள் வரும்போது சும்மா இருக்கியான்னு கேட்டே பண்ணுவாங்க. இப்ப சும்மா இருக்கியான்னு ஒரு வருஷம் கழிச்சு கூட கேட்க கூடாதுங்கிறதுங்க பிள்ளைங்க. நான் ஒரு வருஷம் 2 வருஷமா 3 வருஷம் ஜாலியா லைஃபை என்ஜாய் பண்ணிட்டு தான் பிள்ளைய பெற்றுப்பேங்கிறாங்க. கல்யாணம் ஆற வயசே 23, அதுக்கப்புறம் நீங்க 3 வருஷம் கழிச்சு எப்ப பிள்ளைய பெக்கிறது? அப்புறம் ஒத்த புள்ள போதுங்கிறீங்களே, அப்ப எப்ப பிள்ளைய பெக்கிறது? அதனால இந்த உறவுகள்லாம் சும்மா இருக்கேன்னு கேட்கறதுக்காகவே இந்த உறவுகள்லாம் நமக்கு வேணுங்க. ஆயாவின் ஆட்சி. தாயாருக்கு பெரியத்தா உறவு முறை உள்ளவர்கள் அவங்கெல்லாம் பெரிய ஆயாள், பெரிய ஆயாள், அடுத்தது சின்ன ஆயாள், ஆயாவின் தங்கை. அதே மாதிரி ஆயாருக்கு சின்னாத்தாள் உறவு முறை உள்ளவர்கள் எல்லாருமே சின்ன ஆயாள். தாய பிள்ளைகள், தாய பிள்ளைகள்லாம் என்ன, இப்ப நம்ம சொன்னோம்ல எல்லா உறவுகளும் பங்காளி இல்லாத உறவுகள் தாய பிள்ளைகள். அந்த தாய பிள்ளைகள் சீர் தான் அவ்வளவு முக்கியம். அம்மான் உறவு அந்த தாய பிள்ளைகள், அதுக்கடுத்தது பங்காளி. 9 கோயிலும் ஒரே கோயிலும் ஒரே உட்பிரிவும் உள்ளவர்கள். நம்ம பங்காளியை பத்தி ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அதுக்கடுத்தது ஆம்பிளையான், மற்றொரு பெண்ணின் கணவனை குறிப்பிடும் சொல்ல. அதாவது இப்ப அவங்க செட்டியார் இருக்கானா, இந்த சித்ரா அந்த ஆட்சி, சித்ரா ஆட்சி உங்க ஆம்பளையான் தானே அவரு அப்படின்னு கேட்கிறோம்ல, அந்த மாதிரி மூன்றாவதா நம்ம குறிப்பிடும் போது செட்டியார்னு சொல்ற இடத்துல கூட ஆம்பளையான்னு நம்ம வழக்குல இருக்கு. சரியா? இப்ப இந்த ஒண்ணு சொல்லிடுறேன், இந்த பெரியவங்களுக்கெல்லாம் பொங்க பானை வரப்ப எப்படிங்க உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும்? இந்த வயசுல ஆத்தா வீட்டு பெருமையை விட்டு கொடுக்காம பொங்க பானை காசு வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்கல்ல. அப்ப இந்த அம்மாவோட பிறந்தவங்க 3 பேர் தான். ஆனா எங்க ஆத்தாலும் அப்பச்சியும் எங்களோட கூட பிறந்தவர்கள் 6 பேர். நாங்க அந்த 6 பேரும் பல்கி பெருகி அவர்களுடைய பிள்ளைகள், பேரன் பேத்தி, சம்மந்தியால் என்று ஒரு பெரிய குடும்பம் எங்களுடைய குடும்பம். ஆகவே இந்த குடும்பத்தை நான் இங்கு உதாரணமாக கொண்டு வந்துள்ளேன். இப்படி ஒவ்வொரு, ஏன்னா எங்க அப்பா அம்மாக்கு அவங்களோட பிறந்தவங்க கம்மி தான், ஆனா அவங்க 6 பிள்ளைய பெற்றுக்கிட்டாங்க. அதனால தான் எனக்கு இவ்வளவு சொந்தங்களும் கிடைச்சது. இவ்வளவு சொந்தங்களும் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என்னன்னா ஒரு அப்பா அம்மா அவங்களுக்கு 2 பிள்ளைங்க தான், 2 பேரும் ஃபாரின்ல இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு பிள்ளைங்க தான். அவங்க வந்து ஒரு ஊரு திருவிழாக்கு வரணும். அப்ப ரொம்ப வருஷம் ஆச்சு, அந்த பிள்ளைங்க வந்து 5-6 வருஷம் ஆச்சு. அந்த பொண்ணுக்கு ஒரு பையன், அவனுக்கு வந்து அவன் வந்து ஒரு 6வது படிக்கிறான். அது உண்மையா நடந்த சம்பவங்க, இது கதை கிடையாது, உண்மையா நடந்த சம்பவம். 6வது படிக்கிறான். அவன் சிங்கப்பூர் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான். வந்தோடனே ஐயா வீட்டுக்கு வந்துடு, அப்பத்தா வீட்டுக்கு வந்திருக்கான். வந்தோடனே அவங்க திருவிழா கூட்டிட்டு போறாங்க, அவங்க கோயில் திருவிழா கூட்டிட்டு போறாங்க. கூட்டு போகும்போது ஐயா சொல்றாங்க, இவங்கெல்லாம் உன்னோட உறவு, இவங்க பெரியப்பா சித்தப்பா ஐத்தியாண்டி அண்ணமுண்டி ஆச்சி எல்லா உறவையும் சொல்லிடுறாரு. அங்கே சார்ட்ல வைக்கிறான். அப்ப உனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? Mummy daddy uncle aunty cousin, அதோட முடிஞ்சு போச்சு அவனோட உறவு. ஆனா ஐயா வந்து இந்த ஊரையே உறவா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நல்லா கேட்டுட்டான். நம்ம பைய புள்ள, நம்ம நல்லா படிக்க வச்சிருக்கோம்ல, லட்சக்கணக்கா செலவு பண்ணி, அவன் சும்மா விடுவானா? அப்பத்தா ஒரே ஒரு கேள்வி கேட்டான் கடைசியா. என்ன கேள்வி இருக்கும் யோசிச்சு பாருங்க பார்க்கலாம், யாராவது பதில் சொல்றீங்களா? அவன் என்ன கேள்வி கேட்டிருப்பான்? அவன் கேட்டான், நீங்க எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டீங்க, எனக்கு எல்லா உறவு முறையும் இருக்கு, சரி தெரிஞ்சிருச்சு, நானே ஒத்த புள்ள, எனக்கு என் பிள்ளைகளுக்கு நான் யாரை பெரியப்பான் காம்பேன், சித்தப்பான் காம்பேன், அத்தன் காம்பேன், எனக்கு எதுக்குங்க, நான் ஒத்த புள்ளையா இருக்கனே அப்படின்னு கேட்கிறான். அப்பதான் அந்த அப்பத்தாக்கு, அதாவது சொல்லுவாங்கல்ல, அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்த சுப்பன் மாதிரி அந்த அப்பத்தாக்கு சொல்லிட்டான். அப்பத்தா வாயை மூடிட்டாங்க. அப்ப எதுக்கு நான் இதை சொல்றேன், நம்ம ஒத்த பிள்ளையோட நிறுத்தக்கூடாதுங்க. ஷேரிங் ஹேபிட்ஸ் வராது, விட்டு கொடுக்கறது எதுவுமே இருக்காதுங்க அந்த பிள்ளைகளுக்கு. அதனால நம்ம 3 பிள்ளைகள் பெற்றுக்கணும், இல்லைன்னா 2 பிள்ளையவாவது நம்ம கண்டிப்பா பெற்றுக்கணும். அப்பதான் நம்ம புள்ளிகள் பெருகுங்க. தயவு செய்து இந்த இதுக்கு வந்த பிறகாவது தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அடுத்தது 5 பிள்ளை, அது 5 பிள்ளை பெற்றுக்கலாம், ஆனா படிக்க வைக்க பயமா இருக்கே. 1.5 லட்சம் ஆகுது. நீங்க அன்னைக்கு எங்களெல்லாம் 3000 ரூபா, நான் டிகிரி படிச்செல்லாம் வெறும் 3000 ரூபா, 6 பிள்ளைக்கு ஷேர் பண்ணாங்க. நம்மள அதுதான் நாங்களும் சொல்றோம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சதுனால நம்ம ஒன்றும் ஆக போகல. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லயே எடுத்தோடனே நம்ம பிள்ளை இங்கிலீஷை சரளமா பேசிடணும்னு 70,000 80,000 கொட்டி கொடுத்தா எப்படி 2 பிள்ளைய படிக்க வைக்கிறது? அதனால நடுத்தரமான ஸ்கூல்ல படிக்க வச்சா கூட 4 பிள்ளைகளை பத்தி நம் பிள்ளைகளை புள்ளிகளை வந்து பெருக்கணும். அதுதான் இங்க முக்கியமா நான் சொல்லிக்கிறது. அடுத்து இந்த விளையாட்டுக்கு போயிடலாம், அதை ஆட்சி கண்டக்ட் பண்ணுவாங்க.